தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. மலேசியாவில் வாழ்ந்துட்டு இருக்க பல மக்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்களே, எப்படியாவது இவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படக்கூடாது, இவர் உயிரோடு மலேசியா திரும்பணும்னு சொல்லிட்டு அந்த பிரார்த்தனை கை கூடலைங்க. அவரை நம்ம இழந்துட்டோம். தட்சிணாமூர்த்தி அவர்களை தூக்கில் ஏற்றிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். மலேசிய தமிழரான datchinamurthy kataiah, 39 வயதுங்க அவருக்கு. இவர் இந்த மலேசியாவோட ஜேபின்னு சொல்லுவாங்களே, இந்த ஜோஹர் பஹ்ருன்னு சொல்லிட்டு அந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டவர் தான். இவரோட பேரண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 4 குழந்தைங்க. அதில் 3 பேர் பெண்கள், இவர் மட்டும்தான் ஒரே ஒரு ஆண்மகன். ஸோ 3 சகோதரிகளை கரை சேர்க்கிற மிக முக்கியமான பொறுப்பு இந்த சகோதரனுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட இவர் நல்ல வெல்த்தியான குடும்பத்திலிருந்துலாம் வந்தவர் கிடையாது. கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு எவ்வளோ பணம் கிடையாது அதை குடும்பத்துக்கு கொடுத்துக்கிட்டு அப்படி வாழ்ந்துட்டு இருந்தவர் தான். ஸோ கிடைக்கிற வேலையை செஞ்சாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே தாங்க பிரச்சனையாக ஆரம்பிச்சது. என்ன இருக்கு, கடந்த 2011 வருஷம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி இந்த உட்லேண்ட்ஸ் செக் பாயிண்ட் இருக்குல்ல, மலேசியா சிங்கப்பூர் பார்டருக்கு அருகில், அந்த செக் பாயிண்ட் கிட்ட வச்சு 44.96 கிராம் எடையுள்ள ஹெராயின் போதைப் பொருளை அங்கிருந்து அஃபிஷியல்ஸ் பறிமுதல் பண்றாங்க. யாருக்கிட்ட இருந்து நினைக்கிறீங்க? ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தோம் தட்சணா, அவர்கிட்ட இருந்தா அதை பறிமுதல் பண்றாங்க. ஒரு பையில இருந்து அதை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இவர் அங்க சிக்கன ஒருத்தரா, இவருக்கு இதை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணையும் கைது பண்றாங்க. அவங்க பேரு கிறிஸ்டியன் ஜெயமணி. இவங்க சிங்கப்பூரை சேர்ந்தவங்க. ஸோ தட்சணா மலேசியாவை சேர்ந்தவர், அந்த பெண்மணி சிங்கப்பூரை சேர்ந்தவங்க. சிங்கப்பூர் கோர்ட்ல தட்சணாவையும் ஜெயமணி அவர்களையும் ப்ரொடியூஸ் பண்றாங்க. குற்றவாளிகள் அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பே கொடுத்துருச்சுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கிராம் கணக்கு தானே, சின்ன சின்ன தண்டனையா கொடுத்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்காதீங்க. சிங்கப்பூர்லலாம் மரண தண்டனை வரைக்கும் போவாங்க. 2015 வருஷம் தட்சிணாமூர்த்திக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுருச்சு கோர்ட்டு மூலமா. கதறி அழ தொடங்கிட்டாங்க ஒட்டு மொத்தமா தட்சிணாவோட குடும்பமே. எல்லாரும் உடஞ்சே போயிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த விஷயம் ஓகே, இது போல கேஸ்ல மாட்டினா இந்த தண்டனை கிடைக்கும்னு தெரியும். ஆனா அவருக்கு தெரியாம பண்ண குற்றம் தானே, அதுக்கு எப்படி தண்டனை கிடைக்கும் தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா கோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு மரண தண்டனை அப்படின்ட்டு. ஆக்சுவலாக சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 கிராமுக்கு மேல நீங்க போதைப் பொருளும் கையுமா சிக்கினீங்க அப்படின்னா மரண தண்டனை கிட்டத்தட்ட கன்ஃபார்மே ஆயிடும். அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப டைட் பண்ணியிருக்காங்க இந்த போதைப் பொருட்களுக்கு எதிரான எல்லா விஷயங்கள் சார்ந்தும். ஜெயமணி இருக்காங்களே, அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படலைங்க. அதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன்.
கொரியர்னு சொல்லுவாங்க, இந்த குருவின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, லிட்டில் அதோட ஒரு டேர்ம்னு எடுத்துக்கங்க. அதை கொரியர்ல எப்படி சர்வீஸ் பண்ணுவாங்க, ஒரு பொருளை வாங்கி இன்னொரு இடத்துல கொடுப்பாங்களா, லிட்டரலாக இதே மாதிரி தான். ஸோ இப்படி கொரியராக தான் இருந்திருக்காங்க, ஒரு பொருளை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்படலைங்க. ஆனால் மரண தண்டனை விதிக்கப்பட்டது தட்சிணா அவர்களுக்கு. சிங்கப்பூர் சட்டத்தின்படி அந்த கொரியராக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சார்ந்த ஆயுள் தண்டனை அதிகபட்சமாக கொடுப்பாங்க, அவ்வளோதான். இந்த 44.96 கிராம் ஹெராயின் இருக்கு பார்த்தீங்களா, ஆக்சுவலாக ரா சப்ஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. இது மார்க்கெட்டுக்கு வருதுன்னா இல்லீகல் மார்க்கெட் தான் சொல்கிறேன். அங்கே இந்த ஒரு சப்ஸ்டன்ஸை வச்சு இன்னும் அதிகமாக அந்த போதைப் பொருட்களை உருவாக்குவாங்க. அந்த வகையில் இது மட்டும் மார்க்கெட்டுக்கு வந்திருந்தா 540 போதை வஸ்துக்களை உருவாக்கி இருக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தோட வீரியம் புரியுதா? ஸோ இதனாலேயே சிங்கப்பூர் அரசு அவரை மன்னிக்கிற மனதுக்கு வரவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டே தீரணும். சமுதாயம் செழிப்பா இருக்கணும்னா இது போல சில உயிர்கள் நம்ம சட்டப்படி எடுத்ததாகணும்னு அவங்க தெளிவாக அந்த ஸ்டாண்ட்ல நின்ட்டாங்க. தட்சணோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க என்னென்ன தெரியுமா சொன்னாங்க அந்த டைம்ல, சிங்கப்பூர் மக்கள் உதவி செய்ய முன் வராங்க, எங்க சகோதரர் இருக்கார்ல அவர் சார்ந்து சிங்கப்பூர் மக்களை ஹெல்ப் பண்ண வராங்க லீகலாவே. ஆனா அந்த கவர்மெண்ட் எல்லாத்தையுமே தடை பண்றாங்க, ஹெல்ப் பண்ண வர்றவங்களையும். அதையும் தாண்டி யாராவது முன் வராங்க அப்படின்னா அவங்க மேல ஃபைன் போட்டு விட்டுறாங்க, அபராதம் போடுறாங்க. இதெல்லாம் எங்கன்னா நடக்குமாங்கன்னு அவங்க ஒரு பக்கம் மனசு வேதனையில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியாம அந்த கவர்மெண்ட் செயல்பட்டு இருக்கு. ஆனா எதுக்கு எடுத்தாலும் அவங்க சட்டம் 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 மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உணர்வை புரிஞ்சிக்க முடியாத சட்டம் இருந்து என்னங்க பிரயோஜனம்னு தட்சிணாவோட குடும்பத்தினர் அந்த அளவுக்கு உருக்கமா பேச ஆரம்பிச்சாங்க. பொதுவா மலேசியா சிங்கப்பூர் அப்படின்னாலே அந்த ரைவல்ரி எப்பவுமே இருக்க தான் செய்யும். ரொம்ப பக்கத்து பக்கத்துல இருக்க நாடுகள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா பிரச்சனைகள் நம்ம இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூ இருக்கு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு 50% அப்படிங்க இருக்கும். லிட்டரலா அது மாதிரி தான் அங்கே போய்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் தட்சிணா தரப்புல அப்பீல் மனு தாக்கல் பண்றாங்க. ஏன்னா மரண தண்டனை விதிக்கப்பட்டுருச்சுல, இதனால மேல அப்பீலுக்கு போறாங்க. சுரேந்திரன் கே நாகராஜன் அப்படின்ற ஒரு மலேசிய வக்கீல் தான் இவர் தரப்புல ஆஜராகிறாப்புல. ஆனா என்ன ஆகுது, அவங்க எவ்வளவு மனு போட்டோம் பலன் அளிக்கவே இல்லை. ஏன்னா அந்த கவர்மெண்ட் தெளிவா இருக்காங்க, அவருக்கு மரண தண்டனை விதிச்சே தீரணும் அப்படின்ட்டு. கடந்த வியாழக்கிழமை அதிகாலையில இவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும்னு அடுத்த பகீர் அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ நாள் குறிச்சிட்டாங்க. சாகர நாள் தெரிஞ்சு அதுக்கப்புறம் வாழ்றதெல்லாம் நரக மக்களே. சிங்கப்பூர் அதிபர் இருக்கார்ல, இவர்கிட்ட மலேசிய மக்கள் கோரிக்கை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. என்னென்ன சொன்னாங்கன்னா, எங்க குடும்ப சூழல் காரணமாக தான் அவர் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருந்தாரு. அப்படி கிடைச்ச ஒரு வேலை தான் ஒரு பைய ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடத்துல கொடுன்னு சொன்னாங்க. அவரும் அதை செஞ்சார். ஆக்சுவலா அந்த பைக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு அவர் தெரியாதுங்க. இவர் போல பையை மாத்தி விடுறாரு அப்படின்னா ஒரு டிரான்சாக்ஷனுக்கு ஒரு $200 வரைக்கும் அவங்க கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்து அமுச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஸோ கடைசியா இந்த கேஸ்ல மாட்டுறதுக்கு முன்னாடியும் ஒரு பைய அவர்கிட்ட கொடுத்தாங்க. அதுக்குள்ள டிசிஎம் இருந்ததா அவர் நினைச்சதா சொல்றாங்க. டிசிஎம்னா ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன் சொல்லுவாங்க. இந்த சீன பாரம்பரிய மருந்துகள் இருக்குல்ல, இதை சார்ந்த பொருள் தான் பைக்குள்ள இருக்குன்னு நினைச்சுதான் அவர் கொண்டு போய் கொடுக்க போனார் அந்த உடன் செக் பாயிண்ட் கிட்ட. பட் ஆனா இதுக்காக அவரை பிடிச்சி நீங்க மரண தண்டனை விதிக்கிறதுல எப்படிங்க, இந்த ஒரு முறை அவரை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு மலேசிய மக்கள் அந்த அளவுக்கு கோரிக்கைக்கு மேல கோரிக்கையா சிங்கப்பூர் அதிபர்கிட்ட முன் வச்சுட்டே இருந்தாங்க. இது பத்தாதுன்னு சிங்கப்பூர் அதிபர் இருக்கார்ல, அவர்கிட்ட இந்த ஒரு முறை அவரை விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்டு கருணை மனுவையை அவங்க தாக்கல் பண்றாங்க.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மரண தண்டனை நிறுத்தப்பட்டுருச்சு அப்படின்னு ஒரு நல்ல செய்தி, அந்த குடும்பத்துக்கு நல்ல செய்தி அவங்க காதுகளில் போய் விழுதுங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இதுக்கு தானே இவ்வளோ நாளாக நம்ம போராடணும், இப்போ ஒரு உயிரோடு வீடு திரும்பிடுவார் அப்படின்னு நம்பிக்கையில எல்லாரும் பெருமூச்சு விட்டு அமர்ந்திருந்தாங்க. நம்பிக்கையோடு காத்துட்டு இருந்த குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்தோட நம்பிக்கையில ஒட்டுமொத்தமாக புயல இறக்குற மாதிரி தான் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இருக்கு பாருங்க சிங்கப்பூர்ல. அவங்க ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்றாங்க. இல்லைங்க, ஜனாதிபதி கருணை மனு போட்டிங்களே, அது தள்ளுபடி பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லை, நீங்கள் கோரிக்கையெல்லாம் முன் வச்சிங்களா, அதையும் எல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ ரூட்டு கிளியராக இருக்குது, அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றியே தீரப்படும்ன்றதுல அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட மனநிலை யோசிச்சு பாருங்க. சந்தோஷம் நிலைக்கவே இல்லைல்ல. சில மணி நேரங்கள்லயே குடும்பத்தினருக்கு சிறை அதிகாரிகள் தகவல் கொடுக்குறாங்க. இது அங்கே ஒரு ஃபார்மாலிட்டி தான். இப்போ ஒருத்தருக்கு மரண தண்டனை நிறைவேற்றுறாங்கன்னா அதுக்கப்புறம் சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது சார்ந்து தண்டனை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி அவங்க சொல்லிடுவாங்க. அது போல் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க, ஏங்க நாங்கள் தண்டனை நிறைவேற்ற போகிறோங்க, ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்து பாடியை எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு இருக்காங்க. இது போல ஒரு செய்தி அந்த குடும்பம் கேட்குதுன்னா எந்த அளவுக்கு உடஞ்சு போயிருப்பாங்க. கடைசியாக அவர் நேரில் பார்த்துக்கிட்டுமாங்க அப்படின்னு அந்த ஃபேமிலி சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போமே, கடைசி ஆசை எதனா இருக்கா சொல்லு அப்படின்ட்டு. அங்கே அந்த ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையா கூட தெரிலங்க. அதுக்கு அந்த அதிகாரிகள் மறுப்பு சொல்லிட்டாங்களாம். இல்லை இல்லை வாய்ப்பே இல்லை, புரோட்டோகால் படி வாய்ப்பே இல்லைன்ட்டாங்களாம். சரிங்க, ஃபோன்லையாச்சும் பேச வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம், அவங்க அனுமதி மறுத்ததா ஒரு தகவல் இருக்குங்க. இதுக்கப்புறம் குடும்பம் இன்னும் கதறி தானே அழ செய்யும். ஸோ மரண தண்டனை நிறைவேற்றப்படுறதுக்கு முன்னாடியே கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அழுகை எப்போ திரும்ப இன்னும் அதிகமாச்சு, மரண தண்டனை நிறைவேற்றிட்டாங்க. நிறைவேற்றின பிற்பாடு அவரோட பிரேதம் இருக்குல்ல, அந்த காட்சியெல்லாம் வெளியே வந்திருக்கு. நான் அதெல்லாம் காண்பிக்க வரும்போது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். அந்த பாடியை வாங்க போன அந்த ஃபேமிலியை கதறி அழுது இருக்கு பாருங்க, கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு, அதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி தாங்க இருந்துச்சு. இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, சிங்கப்பூர் சாங்கி சிறைச்சாலை இருக்குல்ல, இங்கே மட்டுமே 3 மலேசியர்கள் அடுத்து தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சாமிநாதன், லிங்கேஸ்வரன், பன்னீர்செல்வம், பரந்தாமன். அடுத்து இந்த 3 பேருக்கு சிங்கப்பூர்ல இந்த வருஷம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 11 மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. பல நாடுகளில் மரண தண்டனை இருக்கக்கூடாது, மனுஷனா பிறந்தா எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தா, எவ்வளோ பெரிய கிரைமாக பண்ணியிருந்தாலும் உயிர் எடுக்கிற உரிமை நம்மளுக்கு கிடையாதுன்னு பல பேர் வாதிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிங்கப்பூர்ல பார்த்தீங்களா, இந்த வருஷத்துக்குள்ளேயே 11 பேரை மரண தண்டனை சொல்லிட்டு கொண்டு இருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்கணும் முக்கியமான விஷயங்கள். முதன்மையான விஷயம், ஏற்கனவே மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் பெருசாக ஒத்து வராது. இப்போ இந்த விவகாரம் பூதாகாரமாக மாறாமல் இருந்தால் சரி, அந்த 2 நாடுகளோட நலன் சார்ந்து இதை பொது வெளியில சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஆனால் தட்சிணாவோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க ஊடகங்கள்கிட்ட பேசும்போது கூட சிங்கப்பூர் மக்கள் சார்ந்து ஒரு குறை கூட சொல்லலைங்க. அவங்க ஹெல்ப் பண்ண ரெடியாக தான் இருந்தாங்களாம். ஆனால் அந்த கவர்மெண்ட் சார்ந்து தான் விமர்சனங்கள் அடிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பல பேரும் ஏன் இந்தியாவிலேருந்து கிளம்பி மலேசியா சிங்கப்பூருக்கு வேலைக்கு சேர போகிற அப்படின்னு போகிறதுல சில பேர் கூட பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டுருவாங்க. ஏன்ப்பா உனக்கு கஷ்டமான வேலைலாம் கிடையாது, இங்கே ஒரு பையன்னா பாக்ஸை கொடுப்போம், அதை கொண்டு போய் இன்னொரு ஏரியாவில் குத்துரு அப்படின்னு வாங்க. அதுவும் மலேசியா டு சிங்கப்பூர் அந்த பார்டரை கிராஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை மக்களே. அதையும் நீங்கள் கிராஸ் பண்ணி உள்ளே போய்ட்டு பொருளை கைமாற்றி விட்டீங்கன்னா அதுக்கான பெரிய பணத்தை அவங்க பெற்றுக்க முடியும். அதுவே போதைப் பொருளாக இருந்துச்சுன்னா குருவி வேலை தானே, சும்மா சின்ன சின்ன பொருளை தானே கொடுப்போம் அப்படின்னு கண்மூடித்தனமாக பையை ஓப்பன் பண்ணாமல் நீங்கள் கொண்டு போனீங்க, முடிஞ்சு போயிடுச்சு. போதைப் பொருள் உள்ளே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மரண தண்டனையை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கிலோ கணக்கில் போதைப் பொருளை கடத்துறவன் சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் கிராமில் இது போல் தெரியாமல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, உயிரை விட்டுட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. நாலாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா மக்களே? தெரிஞ்சு பண்ணுறதுக்கு பேர் தானே குற்றம், அதுக்கு தானே தண்டனை அப்ளிகபிள் ஆகும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.